வழக்கம் போலவே தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் வஞ்சகத்தையும் துரோகத்தையும் செய்திருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. ஒன்றிய நிதிநிலை அறிக்கையை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரே ஒரு வார்த்தைங்க, மருந்துக்கு கூட அப்படின்னு நெல்லை மாவட்டத்துல சொல்லுவாங்க, மருந்துக்கு கூட அவன் பேரை சொல்லலப்பா அப்படின்னு, ஒப்புக்கு கூட சொல்லலப்பா அப்படின்னு. அந்த மாதிரி மருந்துக்கு கூட தமிழ்நாடு என்ற பெயர் கூட அந்த நிதிநிலை அறிக்கையில் இடம்பெறவில்லை அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டின் மீதும் தமிழர்கள் மீதும் எவ்வளவு வன்மம் இவர்களுக்கு இருக்கும். அப்ப இவ்வளவு நாள் நீங்க நடத்துனது எல்லாம் டிராமா தானே. இவ்வளவு நாள் தொல்காப்பியம், திருக்குறள், பட்ஜெட் ஆரம்பிக்கின்ற பொழுதே, நிதிநிலையை ஆரம்பிக்கின்ற பொழுதே அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதற்கு முந்தைய காலகட்டங்களில் தமிழ்நாடு அப்படி அப்படியே அப்படியே உருகுவீங்களே, திருக்குறளை சொல்லுவீங்க. ஏன்? ஏன்னா தேர்தல் வந்தது. மீண்டும் தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பாஜகவிற்கு இந்த மண்ணில் இடமில்லை என்று தமிழ்நாடு ஒருமித்த குரலில் உங்களை வந்து விரட்டி அடித்த கோபம், விரக்தி, தமிழ்நாட்டிற்கு நீங்க எந்த திட்டத்தையும் கொடுக்கல. அப்ப நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டிலிருந்து வரி மட்டும் வசூலிக்கிறீர்களே எதற்கு? இந்தியாவிலேயே அதிகமான வரி வசூலை கொடுக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. எங்களுக்கு நீங்க எப்பவுமே திருப்பி தரும்போது பிம்பிலிக்கு பிளாப்பின்னா எப்படி மேடம், என்ன நியாயம்? இதை பத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் விரிவாக பேசியிருக்கின்றோம். அப்புறம் தங்கம் விலை, நான் வந்து தொடர்ச்சியா நான் தான் இன்னும் சொல்ல போனா நான் மட்டும்தான் அதை வந்து கடந்த தேர்தல் பரப்புரைகளிலேயே எடுத்து வைத்தேன். தங்கம் விலை வரலாறு காணாத உயர்வு. ஏழை எளிய மக்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு தங்க, ஏன்னா நம்ம வந்து வரதட்சணை எந்த இடத்துலையும் ஆதரிக்கல. ஆனால் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சமூகத்துல தங்கங்கிறது ஒரு அத்தியாவசியம் ஆயிடுச்சு. பெண் பிள்ளைகளினுடைய திருமணத்திற்கு கொஞ்சமாவது தங்கம் சேர்க்க வேண்டும் என்று என்பது எல்லா பெற்றோர்களினுடைய கனவு கட்டாயமா இருக்குது சமூகத்துல. அப்புறம் அதை தாண்டி அது ஒரு சேமிப்பாகவும் இருக்கிறது. அவசரத்துக்கு போய் அடகு வச்சு அதை வச்சுதான் பிள்ளைங்களுக்கு தேவையானதை பெற்றோர்கள் செய்கிறார்கள். அந்த தங்கத்தின் விலையை வரலாறு காணாத அளவிற்கு உயர்த்தியது பாஜக அரசு. காரணம் வரியை உயர்த்தினார்கள் அப்படின்னு நான் தொடர்ச்சியா பரப்புரை கூட்டங்கள்ல பேசினேன். இப்ப தங்கத்தினுடைய வரியை குறைச்சிருக்கிறீங்க, ஆனா அதற்கு பதிலா நீங்க பண்ண வேலை இருக்குல்ல, அது சமூகத்தை எப்படி எல்லாம் பாதிக்க போகிறது. எல்லாவற்றையும் விரிவாக பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvelveechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். சமூகம் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, உலக அரசியல் உள்ளிட்ட அனைத்தையும் நீங்கள் நாகரிகமான மொழியில், ஆழமான கருத்துக்களில், தரமான தரவுகளோடு அறிந்து கொள்வதற்கு Tamil Kelvi உங்களுக்கு உதவி செய்யும் என்பதை சொல்லி இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஆந்திரா அப்படிங்கிற பேரை ஐந்து முறை சொல்லி இருக்கிறார் நம்முடைய நிதியமைச்சர். இந்த பட்ஜெட் உரையில நிதிநிலை அறிக்கையை பற்றி பேசுகின்ற பொழுது ஆந்திரா, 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 ஆந்திரா என்று ஐந்து முறை, பீகாரை பற்றி ஐந்து முறை, அஸ்ஸாம் இரண்டு முறை, இதெல்லாம் அவர் பேசின வார்த்தைகள். ஏன்னா பீகாரும் உம் ஆந்திராவும் சந்திரபாபுவும் நிதிஷும் ஆதரவு அளிக்காவிட்டால் பாஜக அரசு பதவியில் நீடிக்க முடியாது, ஆட்சி கவிழும். அதனால ஆந்திரா பேர் அஞ்சு முறை, பீகார் பேர் ஐந்து முறை உச்சரித்த நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு என்ற வார்த்தையை ஒரு முறை கூட உச்சரிக்கவில்லை. கேரளா என்ற வார்த்தையை உச்சரிக்கவே இல்லை. மணிப்பூர் என்ற வார்த்தையை உச்சரிக்கவே இல்லை. ஆனா சொல்லுவாங்க, போலோ பாரத் மாதா கி ஜெய், ஒன்றுபட்ட தேசம். அது இதுல வேற என்ன, அகண்ட பாரதம், பக்கத்துல இருக்க நாட்டெல்லாம் சேர்த்துக்க, இங்க இருக்கவனுக்கே நீங்க ஒண்ணும் செய்யலையே, என்ன அநியாயம் இது? யார் கேட்கறது? நீங்க வந்து பீகாருக்கு மட்டும் நெடுஞ்சாலைகள் அமைப்பதற்கு இவர்கள் ஒதுக்கீடு செய்திருக்கக்கூடிய பணம் இந்த நிதிநிலை அறிக்கையில் இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய். பீகாருக்கு மட்டும் இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய். எதற்கு? பீகாரில் புதிய விமான நிலையம், மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும். அமைச்சர் நிர்மலா சீதாராமன். தமிழ்நாட்டுல நம்முடைய மதுரை மக்கள் மதுரை விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையம் என்று நீங்கள் பெயரளவுக்கு சொல்லி இருக்கிறீர்கள். அங்கிருந்து இலங்கைக்கு மட்டும் பிளைட் போகுது. அரபு நாட்டுல ஏதோ ஒரு நாட்டுக்கு எப்பாவது ஒரு பிளைட் போகுது. அந்த சர்வதேச விமான நிலையத்தினுடைய ஓடுபாதையை இன்னும் சரி செய்யணும், அதை கொஞ்சம் விரிவுபடுத்தினா அதை வந்து அங்கிருந்து மதுரையில இருந்து ஏராளமான, மதுரை சுற்று வட்டாரத்திலிருந்து ஏராளமான மக்கள் பல்வேறு நாடுகளில் வாழ்கிறார்கள், வசிக்கிறார்கள். மதுரையினுடைய பொருளாதாரம் மேம்படும், விமான நிலையத்தை வந்து மேம்படுத்தினால்னு பல ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கிறோம். செவி சாய்ப்பதற்கு இந்த அரசு தயாராக இல்லை. பாஜக அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் மதுரை விமான நிலையத்துக்கு இவங்க என்ன செஞ்சாங்க? இப்ப பீகாருக்கு இருபது, ஏன் பீகாருக்கு கொடுக்குறீங்கன்னு நான் கேட்கல. இப்ப தமிழ்நாட்டிற்கு கூடுதலாக நிதி கொடுத்தால் அப்படின்னு சொல்லி போன முறையெல்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. தொலைக்காட்சி விவாதங்கள்ல சில புத்திசாலிகள், பிறவிலேயே தங்களை புத்திசாலிகளாக நினைத்துக் கொள்பவர்கள், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எதுக்குங்க உங்களுக்கு இந்த பணத்தையும் வாங்கி ஊழல் செய்வதற்கா, இந்த பணத்தையும் வாங்கி மக்கள் பணத்தை வந்து கொள்ளையடிப்பதற்கா அப்படிலாம் பேசுவாங்க. இப்ப பீகார்ல தொடர்ந்து பாலங்கள் இடிந்து விழுந்து கொண்டே இருக்கின்றன. பீகார்ல பேக் டு பேக் ஒரு வாரத்துல பத்து பதினஞ்சு பாலம் விழுது. ஒரே வாரத்துல பத்து பதினைந்து பாலங்கள் இடிந்து விழுகின்றன. அத ஊழல்னு ஒரு நாய் பேசலையே, பேசலையே, ஒருத்தன் பேசணுமே. இந்த தொலைக்காட்சி விவாதங்கள்ல உட்கார்ந்துகிட்டு தமிழ்நாட்டை ஊழல் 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 என்றெல்லாம் சிலர் கொக்கரிப்பார்கள். யாராவது ஒருத்தரா பீகாரில் ஊழல் வாய் திறக்கணுமே.
அப்ப அந்த பீகாருக்கு இருபத்தி ஆறாயிரம் கோடி. ஏன்னா நிதிஷ் நிதிஷை வந்து என்ன செய்யணும், சமாளிக்கணும். ஏற்கனவே பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து தரப்படும் என்று நீங்கள் வாக்குறுதி தந்தீர்கள். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் உங்களோடு கூட்டணியில் இருக்கிறோம், உங்கள் ஆட்சிக்கு ஆதரவு அளிக்கிறோம்னு நிதிஷ் கரெக்டா ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொளுத்தி போட்டார். இவங்க பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து தர முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். இப்ப சிறப்பு அந்தஸ்து தர முடியாது அப்படின்னு சொன்ன உடனே இப்ப பீகார்ல அவர் அவர் நிதிஷ் ஒண்ணு என்ன செய்வாரு, இதெல்லாம் ஒரு டிராமாங்க, இது எல்லாமே ஒரு டிராமா. என்னன்னா பீகார் மக்களை ஏமாத்துறது. பீகார் மக்கள் கடுப்பாயிருவான் இல்லையா? ஓகே, உனக்கு சிறப்பு அந்தஸ்து கிடையாது, ம் அப்ப நான் என்ன பண்றேன், உனக்கு வந்து நிதி கொடுக்குறேன். அதான் எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்தாகணுமே, நான் வேணா ஒண்ணு பண்றேன், மத்த மாநிலத்துக்கு எதுவும் கொடுக்காம உனக்கு மட்டும் தாரேன். அப்ப மத்த மாநிலத்துக்காரன்லாம் என்ன செய்வான், பீகாருக்கு மட்டும் ஏன் கொடுத்த அப்படின்னு சொல்லுவான், திட்டுவான் இல்லையா, கேட்பான்ல. அப்ப பீகார் மக்கள் என்ன செஞ்சுப்பாங்க, ஓ பாஜக ரொம்ப ரொம்ப நல்ல அரசு, மோடி ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர், நிர்மலா சீதாராமன் பாருங்க நமக்கு மட்டும்தான் நிதி கொடுத்திருக்கிறாங்க, அதனால மத்த ஸ்டேட்டுக்காரன்லாம் திட்டுறான் அவங்கள, அப்ப நாம யாரை ஆதரிக்கணும்? ஆஹ் அப்ப சிறப்பந்தஸ்து அது கிடக்குது போ, சிறப்பந்தஸ்துங்கிறதே மறந்துடுவான். இதான் இது இது ஒரு ஸ்ட்ராட்டஜி, வேற ஒண்ணும் இல்லை. ஒரு கோடு பக்கத்துல அந்த கோட்டை அழிக்காம இன்னொரு பெரிய கோடு போடுறது. பீகாருக்கு நிறைய கொடுத்து விட்டா முடிஞ்சு போச்சு. இப்ப நீங்க வந்து நாற்பத்தி ஓராயிரம் கோடி மொத்தமா தூக்கி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு இருபத்தாறாயிரம் கோடி பீகாருக்கு, மீதி யாருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆந்திராவுக்கு. ஆந்திர மாநில வளர்ச்சிக்காக சிறப்பு நிதியாக பதினைந்தாயிரம் கோடி, சிறப்பு நிதி பதினைஞ்சாயிரம் கோடி. உங்களுக்கு என்னப்பா கடுப்பு? உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. நீங்க ஏதாவது கேட்டிருக்கீங்களா? தமிழ்நாடு அரசு கேட்டிருக்கிறதா? அப்படி அப்படி சில பேர் வருவான். தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மாநில உரிமைகளை கேட்க தவறிவிட்டார். அவர் தெளிவா கேட்கிறார், ஒன்றிய அரசுக்கே எழுதி கேட்டார். இங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள் கேட்டிருக்கிறாங்க. மாநில முதலமைச்சர் பொது வெளியிலேயே அதை வச்சுட்டாரு. தமிழ்நாட்டிற்கு என்னெல்லாம் தேவைன்னு அத்தியாவசியமான தேவைகளை சொல்றாரு. மூன்று ஆண்டுகளாக விடுவிக்கப்படாமல் இருக்கும் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதியை விடுவியுங்கள்ங்கிறாரு. மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகள் நடக்குதுங்க. மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னும் அதற்கான ஒத்த ரூபா வந்து விடுவிக்கப்படல இந்த மூன்று ஆண்டுகளில். ஏங்க அதை விடுவிச்சாதானங்க அந்த பணியை நடத்த முடியும். இப்ப இந்த பணிகள் எல்லாம் முடிந்து கஷ்டப்பட்டு நாம எல்லாம் திறக்க போவோம் தெரியுமா? அப்ப கத்திரிக்கோலை தூக்கிட்டு வர்றது, ரிப்பன் வெட்டுறதுக்கு. மோடி அரசு மெட்ரோ ரயில் கொடுத்தது அப்படின்னு யார் பேசுவா? நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசுவார். இந்த மெட்ரோ ரயிலை முதலில் கொண்டு வந்தவரும் கலைஞர் தான். அன்றைக்கு அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதை எதிர்த்தார். மோனோ ரயில் அப்படின்னார். ஏன்னா கலைஞர் என்ன சொன்னாலும் அதுக்கு எதிராக தான் பேசணும். மோனோ ரயில் என்பது ஃபெயிலியரான ஒரு ப்ராஜெக்ட் பல நாடுகளில் என்று சொன்ன பிறகு வேற வழியே இல்லாம கலைஞர் தொடக்கி வைத்த மெட்ரோ ரயில் திட்ட பணிகள் கலைஞர் எல்லாம் முடிச்சு வச்சுட்டு போனப்ப இவங்க வந்து வழக்கம் போல ரிப்பன் வெட்டினார் அம்மையார் ஜெயலலிதா. அந்த மெட்ரோ ரயிலுக்கு அதுக்கப்புறம் அப்படியே கிடந்துச்சு அது பாஜக ஆட்சியில பத்து வருஷமா. இப்ப நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு அந்த இரண்டாம் கட்ட பணிகள் வேகம் எடுக்க தொடங்கின. நிதி தரமாட்டேன். தாம்பரம் செங்கல்பட்டு இடையே மேம்பால விரைவு சாலை திட்டத்திற்கான ஒப்புதல். நீங்க ஒப்புதலை கொடுங்க, நாங்க சாலையை போட்டுக்கிறோம். தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருப்பவர்களும் அவர்களுடைய பிள்ளைகள் இன்றைக்கு ஏதோ இடத்துல படித்து எங்க வந்துட்டாங்க, சென்னைக்கு வேலைக்கு வந்திருக்கிறாங்க. சென்னையில இருந்து ஊருக்கு கிளம்பும் போது முன்னாடி எல்லாம் தாம்பரம் தாண்டினாலே முடிஞ்சு போச்சு, சென்னை முடிஞ்சு போச்சு, சல்லுன்னு போயிடும் வண்டி. இன்னைக்கு செங்கல்பட்டு டோல்கேட் வரைக்கும் டிராபிக். அப்ப தமிழ்நாடு அரசு ஒரு திட்டம் முடிகிறது. நீங்க திமுக ஆட்சி காலத்துல தான் விரைவு சாலைகள், பாலங்கள் எல்லாம் மேம்படுத்தப்பட்டன. கத்திப்பாரா பிரிட்ஜில் தொடங்கி எல்லா பாலங்களும் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கிய பாலங்கள் எல்லாம் திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட பாலங்கள். அதனால் போக்குவரத்து சீரானது, விபத்துக்கள் குறைந்தன, போக்குவரத்து நேரம் வந்து குறைந்துச்சு. இப்ப அதே மாதிரி ஒரு அற்புதமான திட்டம், இங்க இருந்து நேரா செங்கல்பட்டு வரைக்கும் நீங்க செங்கல்பட்டுக்கு வெளியில போய் இறங்கிடலாம், அப்ப டிராபிக் இருக்காது. நான் ஒப்புதல் தர மாட்டேன். பத்து ஆண்டுகளாக வருமான வரி சுமை குறைக்கப்படும், அதை செய்யுங்கன்னாங்க. இப்ப அதுல அதுல ஒரு புதுசா ஒரு உருட்டை உருட்டி இருக்காங்க, அதுக்குள்ள நான் வர்றேன். முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல ஆண்டு வருமானம் இருந்தா என்ன அப்படின்னு அதுல ஒரு புது உம் இப்ப இவ்வளவு வருமான வரி வருமான வரி கட்டணும் இல்லையா, ரோட் டாக்ஸ் கட்டணும், எல்லாம் கட்டிட்டு ஒருத்தன் எல்லாத்துக்கும் டோல் கேட்டும் கட்டணும். எதுக்கு? எதுக்கு? முப்பது பர்சன்டேஜ் ஒருத்தன் வருமான வரி கட்டுறான். முப்பது பர்சன்டேஜ் தன்னுடைய வருமானத்தில் முப்பது பர்சன்டேஜ் வருமான வரி கட்டக்கூடிய ஒருத்தன் ஒரு கார் வாங்குறான், காருக்கு ரோட் டாக்ஸும் கட்டுறான். அப்புறம் முக்குக்கு முக்கு நீங்க டோல்கேட் ஏன் வசூலிக்கிறீங்க? கேள்வி கிடையாது. அதுல பல டோல்கேட் எக்ஸ்பைரி ஆனது, அதை பத்தி கேள்வி கிடையாது. இது இது இவர்கள் இதெல்லாம் இவருடைய நிதி நிலை, இவ்வளவுதான் இவருடைய பொருளாதார அறிவு. கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான ஒப்புதலை தாருங்கள் என்று யார் கேட்கிறார்? கோவையிலையும் மதுரையிலையும் மெட்ரோ ரயில் ஒப்புதல் தாருங்கள், நாங்க பணிகளை தொடங்குறோம். அப்புறம் ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதியை மட்டும் தாங்க, மாநில அரசுடைய நிதி பங்கும் இருக்கு அதுல, ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதியை தாருங்கள், அந்த வேலைகளை ஆரம்பிக்கலாம் அப்படின்னா ஒப்புதலே தர மாட்டேன். ஒப்புதல் தந்தாலும் நீங்க வேலையை ஆரம்பிப்பீங்க? ஒப்புதலே கிடையாது. தமிழ்நாட்டில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள மற்றும் புதிய ரயில்வே திட்டங்களை விரைந்து செயல்படுத்திட போதிய நிதியை ஒதுக்கிடுங்கள். நோ. நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ள பட்ஜெட்டில் தமிழ்நாடு மக்களின் எதிர்பார்ப்புகளை ஒன்றிய அரசு நிறைவு செய்யும் என்று நம்புகிறேன் என்று பாசிட்டிவா நம்பிக்கை தெரிவிச்சு சொல்றாரு. நம்புறேன், செய்யுங்க. உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். சென்னையும் தூத்துக்குடி திருநெல்வேலி வெள்ளத்தில் மிதந்தது. பெருமழை வெள்ளம், வரலாறு காணாத மழை வெள்ளம்.
மக்கள் ஆடு மாடுகள் எல்லாம் மாண்டு மடிந்தன. அதற்கு போதிய நிதியை தாருங்கள் என்று கேட்டோம். இன்னி வரைக்கும் அதற்கான போதிய நிதி தரல. நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா வைத்திருக்கிறோம் என்று ஒன்றிய அமைச்சர் கேள்வி எழுப்பினார். அதனாலதான் தமிழ்நாடு இப்போ அப்ப நீங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு நீங்க ஓட்டு போடல, எங்களுக்கு ஓட்டு போடல. இப்ப பாஜக பார்த்தானா என்ன கேட்பான்? பாஜக ஓட்டு போடல இல்லையா, உனக்கு எதுக்கு நிதி தரண்டே, உங்க அப்பா வீட்டு காசு எடுத்து தரலடா. இதைத்தான் உதயநிதி கேட்டாரு. உங்க அப்பா வீட்டு காசு எடுத்து தரீங்க. உடனே கோவம் வந்துருச்சு. ஆ எப்படி கேட்கலாம், உங்க அப்பா வீட்டு காசு தரீங்க, உங்களுக்கு ஓட்டு போடலன்னா காசு தர மாட்டீங்கன்னா, அப்ப இது வரைக்கும் ஆண்ட காங்கிரஸ் வந்து குஜராத்துக்கு காசே கொடுக்கலன்னு என்ன பண்ணிருப்ப இல்லையா? ஏன்னா குஜராத்ல உங்க ஆட்சி இல்ல. என்னங்கடா இது பித்தலாட்ட வேலை? உங்களுக்கு நீங்க எங்களுக்கு ஓட்டே போடல, காசு தர மாட்டோம். சரி, பாஜக காரன் இப்போ திமுக ஓட்டு போடாத நாலு எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். நாலு தொகுதியில, திருநெல்வேலி, கோவை உள்ளிட்ட நான்கு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்கள். அங்கெல்லாம் எந்த திட்டத்தையும் தரமாட்டோம்னு தமிழ்நாடு அரசு சொல்லிச்சுன்னா என்ன ஆகும்? இது இதுவா ஜனநாயகம்? ம், இது என்ன பேச்சு? இது ஆபத்தான போக்கு. சரி, அப்போ சொல்லிட வேண்டியதுன்னா உங்க வரி எங்களுக்கு வேண்டாம், தில் இருக்கா சொல்றதுக்கு? தமிழ்நாட்டுடைய வரி வருவாய் இல்லைன்னா என்ன ஆவீங்க? தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த மூன்று ஸ்டேட் தாண்டா ஒட்டுமொத்த இந்தியாவுடைய உங்களுடைய திட்டங்களுக்குமான காசை கொடு. இங்க இருந்து எல்லாம் சம்பாதிச்சு கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பான். நீங்க அதை கொண்டு போய் எங்க கொட்டுவீங்க? ஒன்றுபட்ட இந்தியா, எல்லோரும் ஒன்று, மாற்று கருத்து ஒரு விழுக்காடு இல்லை. ஆமா, ஒரு விழுக்காடு இல்ல. கொடுங்க. எங்களுக்கு ஏன் கொடுக்கல? அதை கேட்டா எங்களுக்கு தராமலே நீங்க கொண்டு, அப்போ சம்பாதிக்கிற ஒருத்தன் செலவு பண்றது ஒருத்தங்கிற மாதிரி சாமானிய வீட்டு மனநிலைக்கு தானே தள்ளப்படுகிறோம் எல்லாரும். இது என்ன, இது என்ன மாதிரியான நிதிநிலை அறிக்கை? போலாவரம் திட்டம் வந்து ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு திட்டம், ஒரு அணை. அந்த திட்டத்தை பயன்படுத்தி நீங்க வந்து கொள்ளையடிக்கிறீங்க அப்படின்னு யார் சொன்னா? அண்ணாமலை. யார்கிட்ட போய்? ஆந்திராவில் இருக்கக்கூடிய திட்டம்னே தெரியாம தெலுங்கானா முதலமைச்சர் சந்திரசேகருடைய மகள் கவிதாவிடம் போயிட்டு நீங்க போலாவரம் திட்டத்தை ஏடிஎம் மாதிரி பயன்படுத்தி கொள்ளையடிக்கிறீங்கன்னு ஒரு லைவ் டிபேட்ல பேசினார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அறிவில்லாத அண்ணாமலை. ஆமா, போலாவரம் திட்டம் எங்க இருக்குன்னே தெரியாம போய் மொக்க வாங்கினான் தம்பி. அந்த அம்மா சொல்லிச்சு, அது ரொம்ப நிதானமா ஹம்பிளா தான் சொல்லிச்சு. இல்ல அண்ணா, அண்ணான்னு சொல்லி சொல்லிச்சு. அண்ணா, அண்ணாமலை அண்ணா, நீங்கள் சாரி, போலாவரம் திட்டத்தில் நாங்கள் கொள்ளையடிப்பதாக சொன்னீர்கள், போலாவரம் திட்டம் எங்கள் மாநிலத்திலேயே இல்லையே, அது ஆந்திராவில் அல்லவா இருக்கிறது, ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியலையானான்னு கேட்டுச்சு. இப்ப தெலுங்கானாவினுடைய முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் அவருடைய மகள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருப்பதற்கு காரணம் என்னன்னா, இந்த அண்ணாமலை முட்டாள்தனமா பேசினா, நீ முட்டாள்தனமா பேசுறேங்கிறத அந்த அம்மா நிதானமா தான் எடுத்து சொல்லிச்சு. அதுக்கு இப்ப உள்ள.
இப்ப அந்த போலாவரம் திட்டத்துக்கு, அதை ஏன் சொல்றேன்னா, அந்த போலாவரம் திட்டத்தில் கொள்ளையடிக்கிறார்கள், ஊழல் செய்கிறார்கள் என்று சொன்னவர் இதே நரேந்திர தாமோதர தாஸ். எப்ப சொல்றாரு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொல்றாரு. என்ன சொல்றாரு? போலாவரம் திட்டத்தை ஏடிஎம்மாக பயன்படுத்தி நிதியை கொள்ளையடித்து ஆந்திர விவசாயிகள் மற்றும் மக்களின் முது முதுகில் குத்தியுள்ளார் யூடர்ன் பாபு அப்படின்னாரு. யூடர்ன் பாபுனா சந்திரபாபு தான் சொன்னார், யூடர்ன் பாபு அப்படின்னு அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இப்ப அதே சந்திரபாபுனுடைய ஆதரவு தேவைப்படுகிறது. இப்ப என்ன சொல்றாரு? போலாவரம் நீர்ப்பாசன திட்டத்திற்கு நிதி வழங்குவதில் ஒன்றிய அரசு உறுதியாக உள்ளது. இப்ப யூடர்ன் பாபு வந்து என்ன ஆயிட்டாரு இவருக்கு? சந்திரபாபு காரு இவருக்கு வந்து இப்ப வந்து ஏன்னா இல்லைன்னா ஆட்சி போயிரும்ல. அப்போ உங்களுக்கு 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 ஆமா சாமி போடுறேன், உங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறவங்களுக்கு நீங்க நிதி அள்ளி கொடுப்பீர்கள், தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிப்பீர்கள். இப்ப மூன்று லட்சம் வரை உங்களுக்கு வருமான வரியே கிடையாது. ஆண்டு வருமானம் மூணு லட்சம். அப்ப மாசம் இருபது இருபத்தாயிரம் ரூபாய் ஆவரேஜ் அப்படி வச்சுக்கோங்க. மூணு லட்சத்துல இருந்து ஏழு லட்சம் வரைக்கும் அஞ்சு பர்சன்டேஜ், ஏழு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு பத்து பர்சன்டேஜ், பத்து லட்சத்துல இருந்து பன்னிரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ், பன்னெண்டு லட்சத்துல இருந்து பதினைந்து லட்சம் சம்பாதிப்பவர்களுக்கு இருபது பர்சன்டேஜ், பதினைந்து லட்சத்திற்கு மேல் ஆண்டு வருமானம் முப்பது பர்சன்டேஜ். ஆவரேஜா மாசம் நீங்க ஒரு ஒன்னே கால் ஒன்றரை லட்சம் ரூபாய் மாத வருமானம் வாங்கிட்டீங்கனாலே நீங்க வந்து முப்பது பர்சன்டேஜ் வரி கட்டணும். இன்னைக்கு ஒன்னே கால் லட்சம் ஒன்றரை லட்சங்கிறது சாஃப்ட்வேர் கம்பெனி வேலை பார்க்குற பிள்ளைங்க ஒரு ஓரளவுக்கு நல்ல உத்தியோகத்துல கூடிய எல்லோருடைய மாத வருமானமும் கிட்டத்தட்ட என்ன தாண்டிட்டு ஒன்னே கால் லட்சத்தை தாண்டி இருக்கும் இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய பண வீக்கம், விலைவாசி, படித்த பிள்ளைங்களுடைய வருமானம் இன்னைக்கு ஒன்னே கால் லட்சத்துக்கு தாண்டிடுச்சு. அப்ப ஒன்னே கால் லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற பிள்ளைங்க இன்னைக்கு முப்பது பர்சன்டேஜ் ஆண்டுக்கு வருமான வரியா செலுத்தணும். முப்பது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் வருமான வரி செலுத்துற அந்த பிள்ளைங்களுக்கு நீங்க என்ன தரமான சாலைகளையோ ஏதேனும் ஒரு இடத்துல நிதி ஆதாரங்களையோ கொடுக்கிறீர்களா அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த முப்பது பர்சன்டேஜ்ல தமிழ்நாட்டுல சம்பாதிக்கிறவனுக்கு வருமான வரி வாங்குறீங்களா இல்லையா? தமிழ்நாட்டிலிருந்தும் வருமான வரி கலெக்ட் பண்ணப்படுகிறது. அப்ப தமிழ்நாட்டுக்கு ஏன் நிதி கொடுக்கல? இதுதான் கேள்வி. இது வந்து தொடர்ந்து நாம வந்து இதெல்லாம் கேட்டா என்ன சொல்லிடுறாங்கன்னா, நீங்க வந்து ஆன்டி இண்டியன், ஏற்கனவே வெள்ளம் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டுக்கும் பட்ஜெட்ல என்ன இல்ல, நிதி இல்ல. அப்ப நீங்க தொடர்ச்சியா வருமான வரி ஜனவரி பிப்ரவரியை தவிர எல்லா வரியும் வாங்குவீங்கம்பாங்களே, அந்த மாதிரி எல்லாவற்றையும் கலெக்ட் செய்தாலும் கூட தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிப்போம் என்ற இந்த போக்கு ஏற்புடையதல்ல. அப்புறம் தங்கத்துக்கு வந்துடுறேன். தங்கத்துக்கு நான் சொல்லும் போது பாஜக காரங்களா வானத்துக்கு பூமிக்கும் குதிச்சான். இல்ல இல்ல தங்கம் விலை ஏற்றத்திற்கு பாஜக காரணம் இல்லைன்னு ஊடக விவாதத்திலே என்கிட்ட ஒருத்தர் வந்தாரு. இல்லைங்க நீங்க தாங்க வரியை உயர்த்தி விட்டீர்கள் அப்படின்னு. இன்னைக்கு உயர்த்திய வரிய கொஞ்சமா குறைச்சிருக்காங்க. அதாவது உயர்த்துறது இவ்வளவு, குறைக்கிறது இவ்வளவு.
ஓகே, குறைச்சிருக்கிறீங்க வச்சுப்போம். இதுல செய்திகள் உடனே தங்கம் வரியை குறைத்தது ஒன்றிய அரசு. எப்பா எவ்வளவு இருந்துச்சு இதுக்கு முன்னாடி? மூணு பர்சன்டேஜ். நீங்க எவ்வளவு ஏத்தி விட்டீங்க? அதை பேசணும்ல, பேச மாட்டோம். அப்புறம் குறைச்சது குறைச்சது இவ்வளவு, அதை நாங்க பிரேக்கிங் நியூஸா போடுவோம். சரி, இப்ப தங்க விலை பரவாயில்ல, ஓகே குறைச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம். கூட்டிட்டு குறைச்சிருக்கீங்க, அந்த ஆடி தள்ளி பிடிக்காத இருக்கட்டும். ரியல் எஸ்டேட்டு, கட்டுமான தொழில்கள்ல கண்ணா பின்னான்னு உங்களுடைய இந்த நிதிநிலை அறிக்கையில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய விதித்திருக்கக்கூடிய இது எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப வந்து ரியல் எஸ்டேட்டையும் கட்டுமான தொழில் உள்ளிட்டவற்றையும் கடுமையாக பாதிக்க தொடங்கும். அந்த தொழில்கள் பெருமளவில் பாதிக்கப்படும் அப்படின்னு நம்முடைய ஆனந்த் சீனிவாசன், பொருளாதார வல்லுநர், காங்கிரஸ் கட்சியுடைய செய்தி தொடர்பாளர், அவர் சொல்றாரு. இது பாரு, இனிமேல் அடுத்தது அந்த செக்டார்ஸ் பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும்னு. இப்ப அதுதான் இங்க வந்து ஓரளவுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய செக்டார்ஸ் எது? கட்டுமான தொழில்லாம் போச்சா? இப்ப அதுக்கு ஆப்படிச்சிட்டாங்க. ஆக எப்படி பார்த்தாலும் நாங்க ஏதோ ஒரு இடத்துல என்ன செஞ்சுட்டே இருப்போம், மக்களுக்கு சிக்கலை தந்து கொண்டே இருப்போம் என்பதாகத்தான் இந்த நிதிநிலை அறிக்கை அமைந்திருக்கிறது. இதுல ஐயா ராமதாஸ் அவர்களும் சொல்லுகிறார், தமிழ்நாட்டிற்கு ஒரு திட்டம் கூட தரப்படவில்லை என்பது கவலை அளிக்கிறது. மகிழ்ச்சி ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு கவலை அளிக்கிறது. என்னையா செய்ய போறீங்க? கூட்டணியிலிருந்து வெளியில வருவீங்களா? அது மாட்டோம். அப்ப ஐயா வந்து என்ன செய்யணும்னா கூட்டணியிலிருந்து வெளியில வரணும். மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் கவலை அளிக்கிறது, கண்டனம்லாம் கிடையாது. இப்படித்தான் இவருடைய இது. இவ இவர் தமிழ்நாட்டுல அறிக்கையா இருந்தா அது வேறையா பேசுவோம், கண்டனம். ஆக கூட்டணி கட்சிகளுக்கும் இது தெரிகிறது, பாஜக வஞ்சிக்கிறது என்று. ஆனால் யாரும் பேச மறுக்கிறார்கள் அல்லது உண்மைகளை மறைக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள் தமிழ்நாட்டு மக்களை, தமிழ் சொந்தங்களை என்பதை சொல்லி, எப்படி பார்த்தாலும் இந்த நிதிநிலை அறிக்கை தமிழர்களுக்கு வஞ்சகத்தை செய்திருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு போதிய நிதியை தரவில்லை, இது ஏற்கத்தக்கதல்ல என்பதை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தி தமிழ் கேள்வியை தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.